அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். நாளைய தினம் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை வரக்கூடிய மாத சஷ்டி. சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் நம்முடைய துன்பங்கள் தீர வேண்டிய வரங்களை முருகப்பெருமானிடம் கேட்டு பெறுவதற்கும் உரிய ஒரு முக்கியமான நாளாகும். அதுவும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை சஷ்டி என்று முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபட்டால் எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் நீங்குவதுடன் பதினாறு வகையான செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும் என்பது ஐதீகம். அனைத்து விதமான வளங்களையும் வாழ்வில் பெற வேண்டும் என்றால் சஷ்டியில விரதம் இருங்க, அதுவே போதும். பொதுவாக சஷ்டி விரதம் என்பது குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக இருக்கப்படும் விரதம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க. அது மட்டுமல்லாது திருமண தடை விலக, வருமானம் பெருக, வீடு நிலம் வாங்க, ஞானம் பெறுவதற்கு, சுப காரியங்கள் நடப்பதற்கான தடைகள் விலகுவதற்குன்னு என்னென்ன தேவையோ அதை மனதில் நினைத்து கொண்டு நீங்க முருகப்பெருமான மனதார நினைச்சு சஷ்டி விரதத்தை மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா முருகனின் அருளால நீங்க நினைச்சது கிடைக்கும். இதுல ஒரு வரி உங்களுக்கு நான் அழுத்தமா சொன்னேன், ஞானம் பெறுவதற்கு குரு வழிபட்ட ஸ்தலம் திருச்செந்தூர். அதை பத்தி ஏற்கனவே நான் ஒரு பதிவு பதிவு செய்திருக்கேன். திருச்செந்தூருக்கு போனா இந்த மூணு பொருளையும் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அந்த பதிவோட லிங்க் கூட இந்த ஆடியோ கார்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். நேரம் கிடைக்கும் போது அதை கேளுங்க. அப்படி குரு வழிபட்ட ஸ்தலம் தான் பாத்தீங்கன்னா திருச்செந்தூர். அப்படி குருவிற்குரிய வியாழக்கிழமையில சஷ்டி திதி இந்த மாசத்துல கார்த்திகை மாதத்துல அமைஞ்சிருக்கு. கார்த்திகை மாதம் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதம். அதுவும் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம். அப்படி இருக்கக்கூடிய நாள்ல அனைத்து வரங்களையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான திதியான சஷ்டி திதி அமைஞ்சிருக்குங்க. இந்த நாள்ல செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தை பத்தியும் தனித்தனியா நான் உங்களுக்கு பதிவு செய்றேன். முதல்ல நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, காலையில எழுந்ததும் பூஜை ரூம்ல குளிச்சுட்டு பூஜை ரூம்ல போய் பூஜையரெல்லாம் சுத்தம் செய்துட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபத்தை ஏத்தி வைங்க. ஏத்தி வச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்க, இல்ல கந்த குரு கவசம் சொல்லுங்க, இல்ல வேல்மாறல் சொல்லுங்க, இல்ல திருப்புகழ் சொல்லுங்க. இதெல்லாம் எனக்கு புஸ்தகத்தை பார்த்து சொல்ல தெரியாதுங்க அப்படிங்கிறவங்க முருகா முருகான்னு சொல்லுங்க, அதுவே போதும். உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்க. முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவும் வைங்க, அல்லது பால் வைங்க, அல்லது பழங்கள் வைங்க, செவ்வாழை பழம், எது வந்து உங்களுக்கு சாத்தியமோ அதை வைங்க. ஒரு கால் கிலோ இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வெளியில போய் ஒரு கால் கிலோ கொண்டைக்கடலையை வாங்குங்க. குருவிற்குரிய ஒரு முக்கியமான தானியம் பார்த்தீங்கன்னா இந்த கொண்டைக்கடலை.
இந்த நாளில் ஒரு கால் கிலோ அளவுக்கு நீங்கள் கொண்டைக்கடலை வாங்கிட்டு வந்து பூஜை அறையிலே ஒரு கிண்ணத்துல தண்ணீரில் போட்டு ஊற வைங்க. கொஞ்ச நேரம் அது ஊறட்டும். அதன் பிறகு அதை எடுத்துட்டு போய் பசுவிற்கு தானமாக கொடுத்துருங்க. என்னங்க தினம்தோறும் ஒவ்வொன்றையும் தானம் கொடுங்கன்னு சொல்றீங்க அப்படின்னா, தினம்தோறும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்மளுடைய பாவ கணக்குகள் கூடிக்கிட்டே இருக்கும். தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவமா இருக்கலாம். நம்ம நடந்து போறோம், எத்தனையோ எறும்பு மிதிச்சிருப்போம். வண்டியில போறோம், எத்தனையோ பூச்சிகளை அடிச்சிருப்போம். அது மாதிரி நம்ம குடிக்கிற தண்ணியை பியூரிஃபை பண்றோம், அதுல எத்தனையோ பூச்சிகளை கொன்றிருப்போம். ஏதோ தெரிந்தும் தெரியாமலும் நம்ம அன்றாட வாழ்க்கையில இல்லவே இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாதுங்க. அன்றாட வாழ்க்கையில தெரிந்தும் தெரியாமலும் ஏதாவது ஒரு பாவம் நம்மளை மீறி நடந்துகிட்டே இருக்கும். அதாவது திருவாசகத்துல சொல்லியிருப்பாங்க, ஆறு கோடி மாயைகள் அது தன் வேலையை காலையிலேயே தொடங்கிரும். நீங்க நினைக்க எதுவுமே எனக்கு வந்து நான் தப்பு பண்ணக்கூடாது நீங்க நினைச்சாலும் உங்களை சுத்தி இருக்கிற கெட்ட ஆற்றல் உங்களுக்கு முன்னாடி எந்திரிச்சு அதோடைய வேலையை ஆரம்பிச்சிரும். அதை அடக்கி வைக்கிறதுக்கு தான் இந்தந்த நாட்கள்ல இந்தந்த பொருளை தானமா கொடுங்க, இந்த வழிபாடுகளை செய்யுங்க அப்படின்னு சொல்றதுங்க. இந்த நாள்ல கால் கிலோ கொண்டக்கடலையை வாங்கி ஊற வச்சு, ரொம்ப நேரம் ஊற வைக்க முடியலன்னா கூட ஒரு இருபது நிமிஷம் ஊற வைங்க. நான் இந்த பதிவையே ரொம்ப நேரம் காலதாமதமாக தாங்க பார்த்தேன் அப்படிங்கிறவங்க ஊற மட்டுமாவது வச்சிருங்க பூஜை அறையில, மறுநாள் கொண்டு போயாவது பசுவிற்கு தானமா கொடுங்க. கண்டிப்பா நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குங்க. இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்போதான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.